சரி, இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, சகரியா 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். பெரிய பர்வதம் அப்படின்னா மலை, மலைக்கு தானே பர்வதம்னு சொல்லுவாங்க. உயரமான மலை, பெரிய மலை. இதை தாண்டி போனாதான் நீங்க ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும் அப்படின்னா, அப்படியே பார்த்து இவ்வளவு பெரிய மலையை எப்படி தாண்டறது அப்படின்னு ஒரு பயம் உள்ளத்துல உண்டாகும்ல. ஆனா அதை சமபூமி ஆக்கிட்டா, பெரிய மலையை எப்படிங்க சமபூமி ஆக்க முடியும்? அதான் தேவன், முடியாததை முடிய செய்கிறவர். கர்த்தராலே அது முடியும். ஆம் பிரியமானவர்களே, அதான் 40 வருஷத்துக்கு முன்னால தேவனுடைய வீடு என்ற ஒரு கட்டடத்தை ஆண்டவர் கட்ட சொன்னார். 3000 பேர் வந்து கூடி தேசத்துக்காக ஜெபிக்க முடியாத ஒரு கட்டடம் அது. அதுக்கான இடத்தை இலவசமாய் ஆண்டவர் கொடுத்தார். பிளானை கர்த்தர் கொடுத்தார். அந்த பிளான் பிரகாரம் கவர்மெண்ட்ல பெர்மிஷன் வாங்கி கட்ட ஆரம்பிச்சா எதிர்ப்புகள் வந்தது. ஏன்னா ஜெபிக்கிறதுக்கு என்னைக்குமே எதிர்ப்பு வரும். ஜெபிக்க இருக்கிறதுக்கு தான் பிசாசு பொறுத்து கொள்ள மாட்டான். சம்பந்தமே இல்லாதவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சு, நாங்க சொந்த நிலம், ஊருக்கு வெளியிருக்கிற நிலம், அரசாங்கத்துல முறையா நாங்க பெர்மிஷன் வாங்கி பணம் கட்டி கட்டுக்கிறோம், அதுக்கு எதிர்ப்பு. போலீஸ் விசாரணை, ஆர்ஐ விசாரணை, தாசில்தார் விசாரணை, அப்படி பெரிய பெரிய விசாரணை எல்லாம் நடக்குது. அப்போ கட்ட ஆரம்பிச்சதை நிறுத்தி வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நாங்கள் எங்கெங்கேயோ அலைகிறோம், யார் யாரையோ பார்க்குறோம். அந்த நாட்களை எனக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லை. அப்போ எனக்கு உதவி செய்வதற்கு அதிகாரத்தில் உள்ள சிலர்லாம் முயற்சி பண்ணியும் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. இனி அவ்வளவுதான். ஒருத்தர் சொல்றாங்க, இந்த இடத்த மாத்திருங்க, வேற இடத்துல கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு லாயர் வந்து, அவ்வளோ உங்களுக்கு எதிர்ப்பு இருக்குது, நீங்க ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி. நான் சொன்னேன், இது இயேசு கிறிஸ்து கொடுத்த இடம், இது அவர் கொடுத்த பிளான், அவர் கொடுத்த திட்டம், அவர் மாற மாட்டார், அவர் மாற்ற மாட்டார், இந்த இடத்துல கட்டப்படும், அதனால நான் தைரியமா இருக்கிறேன்னு சொல்லி. ஆனா ஒரு பக்கத்துல அப்படியே விசுவாச போராட்டம், பயம், இது என்ன செய்யறதுன்னு கலங்கின இந்த சமயம் எங்க ஊர் பக்கத்துல மூக்குப்பேரின்னு ஒரு ஊரு, இதுதான் என்னுடைய மனைவியனுடைய ஊரு. அங்க வந்து ஒரு கன்வென்ஷன் கூட்டம் நடந்தது. சாம் ஜபத்துரை என்கிற ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ண வருகிறான்னு நோட்டீஸ் கிடைத்தது. அவங்களுக்கு முன்னால நான் பார்த்தது கூட கிடையாது. இப்படி ஒரு ஊழியக்காரர் வர்றாரா, கூட்டம் நடக்குது, நான் போகலான்னு சொல்லி நான் போய் ஜனங்களோட தரையில தான் உட்கார்ந்துருந்தேன். மண் தரையில உட்கார்ந்து பிரசங்கத்தை கேட்டு கொண்டிருந்தேன். அவங்க பிரசங்கம் பண்ணும்போது இதே வசனம், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக சமபூமி ஆவாய். அந்த செய்தி முழுசுமே என்னோடு கூட ஆண்டவர் நேரடியாய் பேசின செய்தி. அந்த பிரசங்கத்தை கேட்க கேட்க கண்ணில் கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் என்னை பயப்படாத, மலை போல இருக்கிற அந்த பிரச்சனை சமபூமி ஆகும், தடைகள் உடையும், என் காரியம் நடக்கும், உன்னுடைய கைகள் தான் அஸ்திபாரம் போட்டது, உன் கைகள் செய்து முடிக்கும் அங்க சொல்லப்பட்டிருக்குது. அந்த வசனத்தில் அவங்க பிரசங்கம் பண்ண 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 எனக்குள்ள ஆவியில் ஒரு புது பலனும் ஆனந்த கண்ணீரும் வந்தது. ஆண்டவர் தைரியப்படுத்தி என்னை எழுப்பினார். ஆண்டவர் சொன்னார், ஸ்டார்ட் the work, வேலையை ஆரம்பி, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி வேலையை ஆரம்பிச்சோம். எல்லா தடைகளையும் தேவன் உடைத்தறிந்து மகிமையாய் பிரதிஷ்டை பண்ணி கொடுத்தார். பிரதர் டிஜெஸ் தினகரன் வந்து அதை ஆசீர்வதித்து பிரதிஷ்டை பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு அன்பானவர்களே, மலை போல உள்ள பிரச்சனைய ஒண்ணு இல்லாம பண்ணிட்டார் ஆண்டவர். உங்க வாழ்க்கையில இன்றைக்கு பெரிய பர்வதம் மாதிரி ஏதோ ஒரு காரியம் தடையா நிக்குது. ஊழியத்துல, பிசினஸ்ல, வேலையில, உங்களுடைய குடும்ப காரியத்துல இதை பார்த்து பயப்படுறீங்களா? பயப்படாதங்க. பெரிய பர்வதம் சமபூமியாய் மாறும், வழி திறக்கும். எது தடையா நிக்குதோ அதை காணாமல் போய்விடும். ஆண்டவர் அதை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? பெரிய பர்வதமே, எனக்கு முன்பாக எழும்பி தடை உண்டு பண்ணுகிற பெரிய பர்வதமே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சமபூமி ஆவாய். இயேசுவின் நாமத்தில் நீ முற்றிலும் அகற்றப்பட்டு போவாய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் முன்னேறி செல்லுவேன். காரியம் வாய்க்கும் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.